இதெல்லாம் நடக்குமா நினைச்சனே, நடந்துருச்சு நடந்துருச்சு.
நானும் சம்மதிச்சேன், அவங்களும் கொடுத்தாங்க, நானும் சந்தோஷமா ஏத்துக்கிட்டேங்க. அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சதுங்க அவங்க என்ன ஏமாத்தி இருக்காங்க.
Introducing my hubby to my friends.
அதான் சில பேர் ரொம்ப யங்கா இருப்பாங்க, இன்னும் டீசெண்டா இருப்பாங்க, திடீர்னு ட்விஸ்ட் அடிச்சு பூமர் ஆயிருவாங்க. அந்த மாதிரி யங் பூமர் தான் இவன்.
ஏதாவது பிரச்சனைன்னு வந்தா என்ன கூப்பிடுங்க.
பிரச்சனையா?
யாராவது வருவாங்க சார், பணம் கொடுங்கன்னு உங்களை மிரட்டுவாங்க.
யார் வருவாங்க?
வருவாங்கடா, நான் தான் வருவேன். பணம் வேணும், நான் தான் கேட்பேன்.
என்ன ஒரு மாதிரியா பேசுறீங்க?
கண்டிப்பா பிரச்சனை இருந்திருக்கும் சொல்லு.
இல்ல மேடம், அவ்வளவு பிரச்சனை
பாருப்பா, பிரச்சனை இருக்கும், மரியாதையா சொல்லு.
மேடம் பிரச்சனை எல்லாம் இல்ல மேடம்.
சொல்லிக்கிட்டே இருக்க, என்ன பிரச்சனை இல்ல? பிரச்சனை இல்லையா? பிரச்சனை.
Me to my family. Koviluku Poram. Alam decent anadanthukanam.
ஆ சரி, உடைங்க ஃபாஸ்டா.
அப்பாவே உடைக்கிட்டு போங்கடா, அடிச்சுக்காதீங்க. தள்ளு தள்ளு தள்ளு.
ஒரு ஆள் இன்னும் சரியா உடையறாரு.
சல்லி சல்லியா நொறுக்கிட்டீங்களடா.
ஐயா வணக்கம். நாங்க நல்லவங்க. நாங்க யார் வம்பு தும்புக்கும் போறது இல்ல. போற இடமும் தெரியாம வர்ற தடமும் தெரியாம பூ போல வாழ்ந்துகிட்டு இருக்கோம்.
இதெல்லாம் நடக்குமா நினைச்சனே, நடந்துருச்சு நடந்துருச்சு.
இன்னைக்கும் ரசமா? ஏண்டி மூணு நாளா ரசமே வைக்கிற?
வாய மூடுங்க. ஏன் இப்படி அபாண்டமா பண்ணி போறீங்க? மனசாட்சியே இல்லாத பேசுறீங்க.
மூணு நாளா நான் ஒன்னும் ரசம் வைக்கல, அது மூணு நாளைக்கு முன்னாடி வச்ச ரசம்.
போன்ல இருந்து கால் வந்ததுன்னா ட்ரிங் ட்ரிங் வரைக்கெல்லாம் நீங்க விடக்கூடாது.
ட்ரிங்ல எடுத்துணுமா சார்?
ட்ரிங்கும் போதே எடுத்து
அதுக்கு முன்னாடி எடுத்துறோம்.
எவனாவது இந்த மாதிரி ஒரு ஐடியாவை கொடுப்பானா? கொஞ்சமாவது ஒரு அறிவு வேண்டாம் எங்களுக்கு. அதான் அந்த கடவுளா பார்த்து ஒண்ணு அனுப்பி வச்சிருக்காரு.
நான் என்ன இழிச்ச வாயனா?
குடிச்சிட்டியா?
என்னை புறம் காக்கும் இறைவனும்.
This part of my life, this little part, is called happiness.
வந்து டேஸ்ட் பாருங்க.
விளங்கும்டா.
இந்த சைடுல வச்சு சைடுல வச்சு கடிக்கணும்.
மாமா கோவம் வந்துருச்சு.
பானிபூரி மாதிரி இருக்கு லைட்டா.
என் ஒய்ஃபுக்கு எப்போ பாரு எல்லாத்தையும் கபோர்டு மூடு, அதை போடு, லைட் ஆஃப் பண்ணு, இதை ஆஃப் பண்ண சொல்லிட்டு இருப்பா. அதுக்கு ரிவெஞ்ச் எடுக்க போகிறேன் இப்போ. கம்மியா.
என்ன விட்டுருமா.
ஆத்தாடி ஆத்தா, வெளியே போங்கடா அயோக்கிய ராஸ்கல்களா.
உங்க ஆபீஸ்ல வேலை கிடைச்சிரும் உனக்கு. வேலை இல்லையா உனக்கு? வா. அஞ்சு நாற்பது மத்தவங்க ஆறு மணி வரைக்கும் வேலை பார்ப்பேன். எருமை. நீ மட்டும் அஞ்சு மணிக்கு வேலையை முடிச்சுட்டு உயிரை எடுத்துட்டு இருக்க.